ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழுறது எப்படி? ந- எல்லாரும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்னால ஜெயிக்கவே முடியலையே. ஜெயிக்கிறதுனா என்னங்க? எதுனா ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் அது அதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கீங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் சந்தோஷமா இருந்துருவீங்களா கடைசி வரைக்கும்? கடைசி வரைக்கும் அடுத்தது நீங்க ஒரு வாட்டி வெற்றியை ருசி பார்த்துட்டீங்கன்னா, உலகத்துக்குரிய வாழ்க்கையில ஒரு வெற்றியை நீங்க ருசி பார்த்துட்டீங்கன்னா, அந்த வெற்றியை நீங்க தக்க வச்சுக்கிறதுக்கு நீங்க அதிகமா கடினமா உழைக்கணும். ஆனா ஆண்டவர் உங்களை ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல சொல்றாரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம். ஆண்டவர் நிச்சயமா உங்களோட பேசுவார். நீங்க கமெண்ட் பண்ணலாம், உங்களுடைய ஜெப குறிப்புகளை பதிவு பண்ணுங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஐயோ எல்லாரும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க, என் வாழ்க்கையில ஒரு வெற்றியே பார்க்க முடியலையே, என் வாழ்க்கையில ஒரு வெற்றியினோட சந்தோஷத்தை என்னால அனுபவிக்க முடியலையே, எல்லாரும் எனக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் ஜெயிச்சுக்கிட்டே போறாங்க, வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டே போறாங்க, அவங்க பல சாதனைகளை பண்றாங்க, என்னாலேயே முடிய மாட்டேங்குது, நான் என்ன பண்றது, என் குடும்பத்துக்கு நான் புரோஜனமா எதனா ஒரு தொழிலையோ என்னுடைய டேலண்ட் எப்படியாவது வெளிப்படுத்தி நான் எப்படி பெரிய ஒரு லெவலுக்கு வந்துடணும், நான் இது வரைக்கும் நான் ஜெயிக்கிறதுனா என்னன்னு தெரியலையே, இத்தனை வருஷம் நான் வாழ்ந்துட்டேன், ஏதோ ஒண்ணு சாதிக்கணுமே, ஏதோ ஒண்ணு சாதிக்கணுமே அப்படின்னு உங்க உள்ளத்துல ஒரு எண்ணம், ஒரு குரல் கேட்டுட்டே இருக்கு. ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற பயம், உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பயம் உங்களை வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கைக்கு நேராக கொண்டு போய் விடவே விடாது. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நீங்கள் ஒரு வெற்றியை எப்படிதான் பெற்றுக்கொள்வது? நீங்க ஒரு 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 அச்சீவ்மெண்ட், அது எப்படியாவது நீ உலகத்தை ஜெயிக்கணும், நீங்க சாதிக்கணும், எப்படியாவது நான் ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அதுக்காக நீங்க என்னென்னவோ யோசனை பண்றீங்க. ஆனா உங்களுக்கு எந்த ஒரு யோசனையும் வர மாட்டேங்குது. நான் எ- எந்த துறையில நான் சாதிக்கிறது, நான் எப்படி நான் வந்து சாதிக்கிறதுனா என்னன்னா, இப்ப நீங்க வந்து எதை எதனா ஒரு விஷயத்த பண்ணி மேல வரணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனா எப்படி வர்றது தான் தெரியலையே, யாராவது சொல்லி கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஏக்கத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்க உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உனக்குள்ள ஒ- சின்னதா ஒரு குறை இருக்கு, அந்த குறைய நீ கரெக்ட் பண்ணிட்டா போதும், நீ ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்.
ஆண்டவர் சொல்ற வார்த்தைலாம் உங்களோட லைஃப்ல நீங்க மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மிஸ்டேக்கை மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணி பாருங்க. நிச்சயமாகவே இன்னிலிருந்து உங்களுடைய வெற்றியின் பாதை திறக்கப்படும். நீங்கள் தோல்விகளை கண்ட முகம் இனி அந்த தோல்விகள் உங்கள் முகம் வாடி போவது கிடையவே கிடையாது. உங்கள் வாழ்க்கையில வெற்றி என்கிற பாதை திறந்துவிடும். அதுக்கு உதாரணமாக ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தை இந்த நேரத்துல நல்லா கவனமா கவனிங்க. நீங்கள் தோற்பதற்கு முக்கியமான காரணமே உங்களுடைய வாய் தான். உங்களுடைய வாயில தான் நன்மையும் ஜீவனும் மரணமும் ரெண்டுமே இருக்கு. அது சொன்னா உங்களால புரிஞ்சிக்க முடியுமா? உங்களுடைய தோல்விக்கு காரணமே நீங்க தான் சொன்னா உங்களால ஏத்துக்க முடியுமா? நீங்க நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் உங்களுடைய வெற்றியை பறிக்கிறது வேற யாருமே கிடையாது. நீங்களே உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கிக்கிறீங்க. உங்களுடைய வளர்ச்சியை நீங்களே தடுத்து கொள்கிறீர்கள். இப்ப நான் ஒரு விஷயத்தை சொல்றேன், அந்த அந்த விஷயத்தை மட்டும் நீங்க ஆமா இதெல்லாம் நான் பண்றேன் அப்படின்னு நீங்க உணரும் போது, இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை. நான் படுத்து தூங்குற டைமுங்க, ஆவியானவர் என்னை வந்து தூங்க விடல. நீ யாருக்கோ ஒருத்தருக்கு விதைக்கணும் வசனத்தை. அவங்க அநேக நாள் அழுது கொண்டிருக்காங்க, அநேக நாள் ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியாம கவலைப்பட்டு இருக்காங்க. நீ என்னுடைய வேலையாக நீ உன் என்னுடைய வார்த்தையை உன் வாயில வைக்கிறேன். அது அவங்க கேட்பாங்க, அவங்க இருதயத்துல உணரப்பட்டு, ஐயோ இவ்வளவு நாள் இந்த பாவத்தை இந்த தவறை நான் பண்ணிட்டு இருந்தேன், இனி இந்த தவறை நான் செய்ய மாட்டேன்னு முடிவு எடுப்பாங்க. அப்ப அவங்க ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை உன் மூலியமா அவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு இப்போ நான் எழுந்து இந்த நேரத்துல உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கேன்னா, நீங்க பாக்குற உங்களுக்கு தேவன் ஒரு வாய்ப்பை கொடுக்க போறாருன்னு அர்த்தங்க. அது யாரா இருந்தாலும் சரி, நீங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நீங்க செய்து கொண்டு இருக்கிறபடினால நீங்க ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழாம இன்னைக்கு இரவு நேரத்துல எப்படியாவது சாதிக்கணும், எப்படியாவது ஜெயிக்கணும், நம்ம சொந்தக்காரங்க முன்னாடி நம்ம உயர்வான இடத்துல வரணும், இந்த சமுதாயத்துக்கு முன்னாடி நம்ம உயர்வான இடத்துக்கு வரணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுறது இயல்பான விஷயம். ஆனா நீங்க அதுக்கு தகுதியா இருக்கீங்களா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கும்போது, ஆண்டவர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறது, ஆண்டவருடைய பிள்ளைகள் கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிறது ஒரு நியாயமான ஒரு விஷயம். உலகத்தை பத்தி நான் பேசல. பார்த்து கொண்டிருக்கிற அருமை சகோதரனே சகோதரியே, நீ ஒரு கிறிஸ்தவனா இருப்ப, கிறிஸ்தவனா இருப்ப, இனி ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டனா, அநேக நாள் இதை நீ படிச்சிருப்ப, அநேக நாள் உன்னோடு அந்த வார்த்தை பேசி கொண்டிருக்கும். ஆனால் அது அன்னைக்கு புரியாது. ஆண்டவர் ஏற்ற நேரத்துல இன்னைக்கு அந்த வார்த்தையை உன் இருதயத்துல வைக்க போறாரு. அந்த வார்த்தை உன் சிந்தனையை திறக்கும். அந்த வார்த்தை உன் இருதயத்தில் உள்ள அழுக்குகளையும் உன் இருதயத்திலே காணப்படுகிற பயங்களையும் எடுத்து போடும். இந்த தவறை ஆண்டவர் சொல்லி காட்டும் போது, ஐயோ நான் இவ்வளவு நாள் இந்த தவறை நான் பண்ணிட்டே இருந்தேன், அதனாலதான் என் வாழ்க்கையில வெற்றியை நான் பார்க்க முடியல அப்படின்னு நீ இன்னைக்கு உணர்கிற ஆவியை ஆண்டவர் உனக்கு கொடுக்க போறார். இன்னிலிருந்து நீ ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ போற. இன்று இரவு நீ சமாதானத்தோடு தூங்க போற. ஒரு இளைப்பாறுதலின் நிழல் உன் மேல வந்து தங்க போது. உனக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நிழல் உன் மேல வந்து தங்க போது. ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையை நீ தோல்வியை காணாத படிக்கு ஆண்டவர் இன்று இரவு உன்னை தொட்டு உன்னை கொண்டு பண்ண போகிற காரியங்கள் பெரிதாய் காணப்பட போகிறது. இப்பொழுது தெய்வ வசனத்துக்கு நேராக, தேவனுடைய வசனத்துக்கு நேராக நாம கடந்து போவோம். இவ்வளவு நாள் இவ்வளவு நேரம் தெய்வ ஆவியானவர் உங்களோட பேசினாரு. நீ ரெடியா இருக்கியா? நான் கொடுக்கிற வார்த்தைகளை நீ கவனமா கேளு. உனக்குள்ள இருக்கிற பிரச்சனை என்னன்னா, சங்கீதம் ஒன்னாவது அதிகாரங்க. அநேக நேரங்கள்ல நம்ம இத படிச்சிருக்கோம். ஆனா இந்த வசனங்களுக்கு நம்ம கீழ்ப்படியாததுனால நம்ம வாழ்க்கையில ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியாம போயிடுது. பிரியமானவர்களே, ஆண்டவர் சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டுல நீ வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நீ ஆசைப்பட்டா அதுக்கு முக்கியமான ஒரு தகுதி என்னன்னா, நீ கர்த்தருக்கு பயந்து நடக்கும் போது நீ பாக்கியவானா மாறுற, நீ பாக்கியவதியா மாறல. ஐயோ நான் என்ன இவ்வளவு நாள் இவ் இந்த விஷயம் எனக்கு தெரியாம போயிடுச்சு, இவ்வளவு நாள் நான் இதை உணராம இருந்துட்டேனே, நான் தேவனுக்கு பிரியமா நடக்காம உலக இச்சைகளுக்கு பின்னாடி ஓடிட்டேன். பாதி நேரம் ஞாயிற்றுக்கிழமான சர்ச்சுக்கு போவேன், மீதி இருக்கிற ஆறு நாள் உலகத்துக்குள்ள சந்தோஷமாவும் என் நேரத்தை கழிச்சிட்டேன். ஆனா ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கைய நான் வாழணும்னு ஆசைப்பட்டாலும் அது எனக்கு தூரமா போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிற நீ ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழறதுக்காக தான் ஆண்டவர் இந்த நேரத்துல உன்னை பார்க்க செய்கிறார். ஹல்லேலூயா. அதனால ஆண்டவர் சங்கீதம் ஒண்ணுல பேசுகிறார், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் த- கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல் இருப்பான். இது அநேக நேரங்களை நீங்க படிச்சிருப்பீங்க. இதுல ஒரு அற்புதம் இருக்கு, ஒரு அதிசயம் இருக்கு, இதுல ஒரு விடுதலை இருக்கு, இதுல ஒரு வெற்றி இருக்கு. பிரியமானவர்களே, நீங்கள் செய்கிற காரியங்களை ஆண்டவர் சுட்டி காட்டுகிறார். நீங்கள் இந்த மாதிரியான காரியங்கள், பரியாசம் பேசுவது, நிறைய பேர் பரியாசம் பேசி பேசி உங்களுடைய வாயில அபிஷேகத்தை இழந்து போறீங்க. உங்கள் இருதயத்துல ஒரு குற்ற உணர்வு ஆட்டோமேட்டிக்காவே உள்ள வந்துருது. ஆண்டவர் சொல்லு, ஆண்டவர் பிள்ளைகள் இந்த மாதிரியான காரியங்களுக்குள்ள நீங்கள் ஈடுபடும் பொழுது உங்களுக்கே தெரியாத இனம் புரியாத ஒரு பயம் உங்களுக்குள்ள வந்து சேர்ந்துரும். நீங்கள் பரியாசம் பண்ணும் போதோ பரியாசம் பேசும் போதோ உங்களுக்கு ஒரு இயல்பான ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அது ஒரு போதை மாதிரி, அதுக்கு நீங்க இடம் கொடுக்குறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ அதிகமாய் பேசும்பொழுது நீ அதிகமாய் பேசும்போது உனக்கே தெரியாமல் உன் இருதயத்தை நீ தீட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறாய். அதன் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் உன் இருதயம் நொறுங்க ஆரம்பிக்கிறது. ஒரு கட்டத்துல உனக்கு இனம் புரியாத ஒரு பயம், அந்த இருதயம் பலனா இல்ல, அந்த உள்ளான மனுஷன் பலனா இல்ல. ஏனென்றால் உன் வாயின் வார்த்தையினால நீ உன் ஆத்துமாவை தீட்டுப்படுத்தின காரணத்தினால உன் ஆத்துமா தோய்ந்து போகுது. சகோதரனே, சகோதரியே, நீ உன் ஆத்துமாவிலே பலனா இருந்தா மாத்திரமே நீ ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இந்த நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிற அருமை சகோதரனே, சகோதரியே, உன் இருதயத்தை நீ தீட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறாய். எப்படி தீட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்று ஆண்டவர் உனக்கு தெளிவா சொல்றாரு. நீ பரியாசம் பண்ணி பேசி கொண்டிருக்கிறபடினாலே, உன் வாயின் வார்த்தையினாலே நீ நன்மையானவைகளை நீயே கெடுத்து போட்டு கொண்டிருக்கிறாய். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை உன்னையும் உன் பிள்ளைகளையும் சூழ உன்னையும் உன் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பதற்காகவே கர்த்தர் இந்த மாதிரியான வார்த்தைகளை உன்னிடத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் எப்பொழுதும் உன்னையும் உன் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பதற்காகவே இந்த மாதிரியான காரியங்களை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தருகிற இலை உதிராத மரத்தை போல் இருக்கிறான். பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய வார்த்தை, நான் இன்று முதல் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன் என்று விசுவாசத்தோடு நீங்கள் அறிக்கையிடும்போது ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செய்கிற காரியங்கள் பலமாய் இருக்கும். ஆண்டவர் உங்களோடு பேசியிருப்பார் என்று விசுவாசிக்கிறேன். மீண்டும் நாளை உங்களிடத்தில் வந்து பார்க்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தர் செய்த எனக்குன்னு வந்து.